விஜய் டிவில ஒளிபரப்பான கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியின் மூலமா மக்கள் மத்தியில பிரபலமானவர் தான் நடிகர் பாலா. அதனாலதான் இவரை KPY Bala அப்படிங்கிற மாதிரி கூப்பிடவும் செய்யறாங்க. இவர் சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கவும் செய்வார். அதே சமயம் இவர் நிறைய பேருக்கு பணம், டூ வீலர் எல்லாம் கொடுத்திருக்கிறாரு. அப்படி அவர் உதவி செஞ்சதை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போடவும் செஞ்சிருக்கிறார். சமீபத்துல வெளியான காந்தி கண்ணாடி படம் மூலமா பாலா கதாநாயகனா அறிமுகமாகவும் செஞ்சார். பாலா வந்து நிறைய உதவிகள் செய்யறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவரை பாராட்டவும் செய்யறாங்க. அதே சமயம் அவர் எப்படி இவ்வளவு உதவிகள் செய்ய முடியுது, அவருக்கு எங்க இருந்து காசு வருது, அவருக்கு பின்னாடி யார் இருக்கா, எதுக்காக இவ்வளவு உதவிகள் செய்யறாரு, எதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கா, ஏன் வந்து இவ்வளவு பப்ளிசிட்டி பண்ணி ஏன் இவ்வளவு உதவிகள் செய்யறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகமும் இருக்கவும் செய்யுது. ரீசெண்டா பார்த்தோம்னா பத்திரிகையாளரான umapathy ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அவர் கொடுத்த அந்த பேட்டியில பாலாவை பத்தி பேசியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, பாலாவுக்கு உண்மையிலே உதவுற மனப்பான்மை இருக்குது, அதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஆனா அவருக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். ஆனா பாலா இப்படி உதவிகள் பண்ணும்போதெல்லாம் முழுக்க முழுக்க தன்னோட உழைப்பால திரட்டிய பணத்தை கொண்டுதான் இந்த உதவிகளை செய்யறேன்னு சொல்லிட்டு பாலா பல பேட்டிகளை சொல்லியிருக்கிறார். அவர் அப்படி உதவி செய்யும் போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் ஒரு ரூபா கூட யார்ட்டையுமே வாங்கினதே கிடையாது, நான் உழைச்சு சம்பாதிச்ச அந்த காசை வச்சுதான் நான் மக்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலயுமே சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி அவர் பேசும்போது நிறைய பேருக்கு அவர் மேல சந்தேகமே வருது. ஏன்னா பாலா வந்து ஒரு பெரிய பணக்காரரோ இல்லைன்னா கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளையோ கிடையாது. அப்படி இருந்திருந்தா கூட அவர் உதவி செய்யும் போது யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. அவர்கிட்ட இல்லாத காசா அவர்கிட்ட இருக்கிற காசை வச்சு அவர் பல உதவிகளை செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனா அவர் அப்படி இல்லை, ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. இப்ப ஒரு நல்ல நிலைமையிலேயே இருக்கிறாரு, நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்கிறாரு. அதுலயும் பார்த்தோம்னா அவர் கோடிக்கணக்கிலாம் சம்பாதிக்கல, கண்டிப்பா லட்சத்துலதான் சம்பாதிக்கவும் செய்வார். மேக்சிமம் பார்த்தோம்னா 10 லட்சத்துக்குள்ளதான் சம்பாதிக்கவும் செய்வார். அதுலயும் பார்த்தோம்னா ஒரு 5ல இருந்து 7 லட்சம் அப்படிங்கிற மாதிரி தான் மாசம் மாசம் அவர் சம்பாதிக்கவும் செய்யலாம். ஏன்னா நிறைய ஷோஸ், ஈவெண்ட்ஸ், ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் பண்ணாதான் அவருக்கு இவ்வளவு பெரிய தொகையும் கிடைக்கவும் செய்யும். அதுலயும் பார்த்தோம்னா ஒரு மாசம் அதிகமா கிடைக்கும், ஒரு மாசம் கிடைக்கவே செய்யாது. அப்படி பார்க்கும்போது அவருக்கு வருமானம் பார்த்தோம்னா ஒவ்வொரு மாசம் 7 லட்சம் வர்றதே பெரிய விஷயமா தான் இருக்கும். அதனால ஒவ்வொரு மாசமே பார்த்தோம்னா பாலா சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வச்சுதான் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கறது, வண்டி வாங்கி கொடுக்கறது, வீடு கட்டி கொடுக்கறது, கடை வச்சு கொடுக்கறது, காசு கொடுக்கறது, ஹாஸ்பிட்டல் கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்கிறதா அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அதனாலதான் இவரை வந்து நிறைய பேர் நம்பவும் மாட்டாங்க. ராகவா லாரன்ஸோடைய ருத்ரன் படத்துடைய ஆடியோ லான்ச்சை பாலா தான் ஹோஸ்ட் பண்ணவும் செஞ்சிருந்தார். அந்த மேடையில வந்து லாரன்ஸ் என்ன சொல்லியிருப்பாருன்னா, என்னுடைய ஒவ்வொரு படத்துக்கும் நான் ஏதாவது ஒரு உதவி செய்வேன், இந்த படத்துக்கு வந்து ஒரு 25 குழந்தைகளை தத்தெடுத்து படிக்க வைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அப்படி அவர் சொல்லிட்டு பாலாவை பார்த்து பாலா வந்து நிறைய உதவிகள் செய்யறாரு, நிறைய குழந்தைகளை படிக்க வச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால நான் அவருக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு நான் 10 லட்சம் ரூபாய் தம்பிக்கு வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மேடையிலேயே அவரோட அம்மாவை கூப்பிட்டு அம்மாவோட கையாலேயே அந்த செக்கை வந்து பாலா கிட்ட கொடுக்கவும் செஞ்சிருப்பாரு. ஆனா பாலா என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, நான் யாருக்கிட்ட இருந்துமே ஒரு ரூபா கூட காசு வாங்கினதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதனாலதான் இவர் மேல நிறைய பேருக்கு சந்தேகமும் வரவும் செய்யுது.
எப்படி இவரால வந்து ஆம்புலன்ஸ் ஹாஸ்பிட்டல் எல்லாம் கெட்ட முடியுது அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல பார்த்தோம்னா பாலா வச்சிருக்கிற ஆம்புலன்ஸ் அப்புறம் டூ வீலர் எல்லாத்துலயுமே வந்து வண்டியோட நம்பரை மறைச்சு தான் போட்டோவே எடுத்திருக்காங்க. பார்த்தோம்னா அந்த ஆம்புலன்ஸோட நம்பர் பிளேட்ல இருக்கிற நம்பர் வந்து ஒரு லக்ஸரியஸ் காரோட நம்பர் தான், அதுக்கு இன்சூரன்ஸே கிடையாது, அது திருட்டு ஆம்புலன்ஸ் ஆனே தெரியல அப்படிங்கிற மாதிரி Umapathy பேசவும் செஞ்சிருந்தார். பாலா வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும், அதுல வந்து மக்களுக்கு இலவசமா ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதாவது பாலா இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே சந்தேகம் வரவ ஆரம்பிச்சிட்டு. இதை பத்தி Umapathy என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவரை பத்தி விசாரிச்ச அப்புறம் தான் அது எங்கேயோ ஒரு நாட்டுல போய் முடியுதுன்னு சொல்லிட்டு ஒரு குண்டையே தூக்கி போட்டிருக்கிறார். இப்படி அவர் பேசினதுக்கு அப்புறம் ரீசெண்டா சோசியல் மீடியால நிறைய பேர் பாலா செஞ்ச உதவி எல்லாம் ஏமாற்று வேலை, பாலா சர்வதேச கைக்கூலியா, பாலாவோட உருட்டுக்கள் எல்லாம் வெளியில வந்துட்டுன்னு சொல்லிட்டு பாலாவுக்கு எதிராக வீடியோ வெளியிட்டு மீம்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு ரிப்ளை பண்ற விதமா பாலா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, நான் ஒரு சர்வதேச கைக்கூலி, நான் மாட்டிக்கிட்டேன், என்னோட வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவு பேர் என் மேல இவ்வளவு வன்மத்தை வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்பதான் ஒரு படம் நடிச்சேன், அதுக்காக இவ்வளவு பெரிய வேலையை செய்வாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நானும் வந்து இந்த சர்ச்சை வந்து 2 நாளா முடியும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன். ஆனா இது முடியவே மாட்டுக்கு, ஒரே ஒரு படம் தான் பண்ணினேன், அந்த படத்துக்கு அப்புறமா இவ்வளவு வந்து ஒண்ணு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியாதுன்னு சொல்லிட்டு உருக்கமா பேசியிருந்தார். ஆம்புலன்ஸ் வாங்கினப்போ வண்டியோட நம்பர் இருந்துச்சு, ஆனா அந்த வண்டிக்கு பெயிண்டிங் அடிக்கும் போது டிக்கு பதிலாக டிடின்னு சொல்லிட்டு தப்பா போட்டுட்டாங்க. அதனாலதான் அந்த ஆம்புலன்ஸோட நம்பரை மறைக்கவும் செஞ்சிருந்தோம். அந்த ஆம்புலன்ஸ் மூலமா எவ்வளவு குழந்தைங்க பிறந்திருப்பாங்க, எவ்வளவு பேருக்கு நாங்க ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம். ஆனா இதை பத்தி யாருமே பேச மாட்டேங்காங்க. நான் ஒருத்தருக்கு பைக் கொடுத்தேன், அந்த பைக் அவர் தான் இப்பவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, நான் வண்டி வந்து வாங்கியே கொடுக்கல, பொய்யான நம்பர் பிளேட் தான் வச்சு மறைச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அப்புறம் எனக்கு வெளிநாட்டுல இருந்துனா பணம் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனா எனக்கு அறக்கட்டளையும் கிடையாது, நான் ஊர் பணத்தை வச்சு வசூல் செஞ்சு கொடுக்குற பழக்கமும் கிடையாது. நான் டே அண்ட் நைட் கஷ்டப்பட்டு உடைக்கிற பணத்தை வச்சுதான் நான் உதவியே செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி பாலா சொல்லவும் செஞ்சிருந்தார். அதே மாதிரி நான் தினமும் 5 மணி நேரம் தான் தூங்கவும் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் செஞ்சிருந்தார். அப்புறம் இன்னொன்னு கேட்கறாங்க, நான் ஹாஸ்பிட்டல்லாம் எப்படி கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. இவனுக்கு எப்படி இவ்வளவு காசு வருது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. நான் வந்து ஈவெண்ட் போறேன், அப்புறம் ஆங்கரிங் பண்றேன், படம் நடிக்கிறேன், அதை வச்சுதான் நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். நான் சம்பாதிச்ச காசை வச்சு ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன். அந்த வீடு கட்டுற இடத்துலதான் ஒரு சின்னதா ஒரு கிளினிக் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கவும் செஞ்சேன். நான் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு நான் கோடிக்கணக்கில் ஒரு வீடு கட்டியிருந்தா கூட இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. நான் எனக்காக வீடு கட்டுறதுக்கு பதிலா ஒரு கிளினிக்கையும் ஒரு சொகுசு கார் வாங்குறதுக்கு பதிலா ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கினதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாவே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் பார்த்தோம்னா என்னோட பேரை கெடுக்கணுங்கிறதுக்காக தான் மக்கள் கிட்ட இந்த மாதிரி விஷயத்தையே கொண்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இப்பவும் இந்த வீடியோ எதுக்காக போடுறேன்னா, நல்லது செய்யறதுல இவ்வளவு பிரச்சனை இருக்குது, யாருமே பின்வாங்க கூடாது அப்படிங்கறதுனாலதான் இந்த வீடியோவை நான் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். அதுலயும் பார்த்தோம்னா நான் செய்யற உதவிகளை இன்ஸ்டாகிராம் மட்டும்தான் வீடியோவே போடுறேன், என்கிட்ட யூடியூப் சேனலும் கிடையாது. நான் என்ன பத்தி தப்பா பேசிதான் எல்லாருமே சம்பாதிக்கவும் செய்யறாங்க. இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட்டா காசே கிடைக்காது, ஆனா யூடியூப் சேனல் வச்சிருந்தா தான் காசே கிடைக்கும். நான் என்ன சொல்றதுனே தெரியல, எவ்வளவு வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதா இருக்குது இப்பதான் எனக்கே புரியுது. பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம், ஆனா நல்லது பண்றதுலேயே ஒரு பிரச்சனை இருக்குன்னு கேட்டா என்ன சொல்றதுனே தெரியல அப்படின்னு உருக்கமா பேசியிருந்தாரு. ஆனா இதெல்லாம் பார்த்து நான் பயந்து ஓட மாட்டேன், எனக்காக சில மக்களும் இருக்கிறாங்க, அவங்களுக்காக நான் தொடர்ந்து உழைப்பேன் அப்படிங்கிற மாதிரி KPY Bala Instagram வீடியோல போட்டிருக்கிறார். சரி, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவர் செய்யறது சரியா? ஏன்னா நம்ம நாட்டுல நிறைய பேர் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆனா அது எல்லாமே பெருசா யாருக்கும் தெரியாது. இப்போ உள்ள சோசியல் மீடியா உலகத்துல இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் ஒவ்வொரு விஷயத்தையும் பப்ளிக்கு தெரியப்படுத்தி பேர் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி உலகம் மாறி போச்சு. இப்போ உள்ள உலகம் இன்ஸ்டா உலகம், அதாவது 30 செகண்ட்ஸ் 1 மினிட்ஸ் ரீல்ஸ் மாதிரி எல்லாருமே மாறி போச்சு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணவும் செய்யுங்க.